இஸ்ரேல் மீது அனைத்து விதமான தடைகளையும் விதிக்க வேண்டும் – பெல்ஜியம் இணை பிரதமர் ஆவேசம். இஸ்ரேல் மீது நடைமுறையில் உள்ள அனைத்து விதமான தடைகளையும் விதிக்க வேண்டும் என பெல்ஜியம் நாட்டின் இணை பிரதமரான பெட்ரா டி சுட்டர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் கூறியுள்ளதாவது, இஸ்ரேல் மீது தடை விதிப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. மனித தன்மையற்ற முறையில் அவர்கள் குண்டு வீசுகின்றனர். காசாவில் போர் குற்றங்கள் இழைக்கப்பட்டு வரும் நிலையில் தாக்குதலை நிறுத்த இஸ்ரேல் மறுத்து வருகிறது. உடனடியாக ஐரோப்பிய யூனியன் இஸ்ரேல் உடனான வர்த்தக ஒப்பந்தத்தை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். இஸ்ரேல் மீது போர் குற்ற விசாரணை நடத்த சர்வதேச நீதிமன்றத்திற்கு பெல்ஜியம் கூடுதல் நிதியை ஒதுக்கும். இந்த போர் குற்றங்களில் ஈடுபடும் அனைவருக்கும் பெல்ஜியத்திற்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும். நிராயுத பாணியாக உள்ள பாலஸ்தீனியர்கள் மீது குண்டு வீசப்படுகிறது. இது வன்முறையை ஒருபோதும் தடுத்து நிறுத்தாது. பதிலுக்கு பதில் தாக்குதல்கள் நடத்தப்படும். பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதுதான் தீர்வு. இவ்வாறு ஆவேசமாக தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் அதிகப்படியான ஒன்று என பெல்ஜியம் பிரதமர் அலெக்சாண்டர் டி க்ரூ கூறியிருந்த நிலையில் இணை பிரதமரும் இஸ்ரேலுக்கு தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார். இதே போன்ற தடைகள் ஹமாஸுக்கும் அதேபோல் பாலஸ்தீன நிலத்தை தொடர்ந்து ஆக்கிரமித்து வரும் யூத செட்டிலர்ஸ்களுக்கும் விதிக்கப்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.